குற்றத்திற்கும் பாதிப்பு ஏற்படும் வகையிலும் காவல்துறைக்கு அதிக அதிகாரத்தை வாரி வழங்கியும் ஒரு ஒருதலைப்பட்சமான ஒரு சட்டத்தை ஒன்றிய அரசு நம் மீது திணித்துள்ளது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்க ஒன் ஒன்றாகும். இந்த மூன்று சட்டங்களுக்கும் பெயர்களும் வாயிலே நுழைய முடியாதபடி சமஸ்கிருதத்தில் வைத்து முறைகேடாக நம்மீது ஒரு அந்நிய மொழியை திணிக்கும் முயற்சியை இந்த ஒன்றிய அரசு எடுத்துள்ளது. வன்மையாக.
அவர்களே, ஆதிமூலம் அவர்களே, மற்றும் வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ராமராஜ் அவர்களே, உங்களால் பாரதிய நீங்க அந்த மூணு சட்டத்தையுமே பேப்பரை பார்த்து படிச்சாதான் தெரியும். ஒரே ஒரு இது என்னன்னு கேட்டீங்கன்னா, எல்லாத்துலயுமே பாரதியா வந்துருச்சு, நியாயம் வந்துருச்சு, நடுவுல ஜனதா மட்டும் வரல, பாரதிய ஜனதா சட்டம் மட்டும் தான் வரல. என்ன எல்லாத்துலயுமே பாரதிய பாரதியன்னு வந்துருச்சு. அது நடுவில் ஒன்னே ஒன்று ஜனதான்னு சேர்த்துட்டா பாரதிய ஜனதா சட்டம்னு வந்துடும். அவ்வளவுதான் இதுல வித்தியாசம். அவங்க கட்சி கொள்கையை பூத்துற மாதிரி இங்க அனைத்து சட்டங்களையும் மூன்று குற்றவியல் சட்டங்களையும் மாற்றி அமைத்து எங்களுக்கு மட்டும் இல்ல, நீதிபதிகளுக்கு மட்டும் இல்ல, போலீஸ்காரங்களுக்கு இது மிக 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 ஒரு கஷ்டத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு சட்டமாகும். இந்த சட்டத்தின் மூலமாக பாதிக்கப்படுவது முதலில் பொதுமக்கள் தான், அடுத்து வழக்கறிஞர்கள், அடுத்து நீதிபதிகள். ஆக இந்த மூன்று பெரும் முப்பெரும் சட்டங்களை சில வழக்கறிஞர்கள் இதை ஆதரிச்சு பேட்டி கொடுத்திருக்காங்க. அது சில இடங்கள்ல கருப்பு கோட்டு போட்டதுலையும் சில கருப்பாடுகள் இருக்கதான் செய்யும். அதை பத்திரிகைக்காரங்க பெருசா எடுத்துக்காதீங்க. ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் உள்ள அனைத்து வழக்கறிஞர்களும் இந்த சட்டத்தை எதிர்த்து ஒரே அணியாக நின்று ஒன்று முதல் எட்டு வரை அதற்கு முன்னாலும் போராடி வந்து கொண்டிருக்கின்றோம் என்பதனை மட்டும் சொல்லி இந்த மூன்று சட்டங்களையும் எடுப்பதற்கு, மாற்றி அமைப்பதற்கு வழிவகை செய்ய வேண்டும். முதலிலே என்ன செய்ய வேண்டும்? அனைத்து மூத்த வழக்கறிஞர்களையும் கூட்டி ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தியிருக்க வேண்டும். அதை தவிர்த்து மத்திய அரசு எதேச்சதிகாரமாக இந்த மூன்று சட்டத்தையும் அமுல்படுத்தி இப்பொழுது நம்மிடையே திணித்திருக்கிறது என்று சொன்னால் மிகையாகாது. ஆகவே இந்த முப்பெரும் சட்டங்களையும் மீண்டும் பரிசீலனை செய்து மூத்த வழக்கறிஞர்களை வைத்து ஆலோசனை செய்து அதன் பின்னால் அதனுடைய நல்லது கெட்டதை ஆராய்ந்து அதற்குரிய நடத்தை நடத்தை முறைகளை பின்பற்றி அமுல்படுத்தலாம் என்று சொல்லி இதை அதுவரை நிறுத்தி வைக்க வேண்டும். இன்னும் இன்னும் சொல்ல போனால் இந்த முப்பெரும் சட்டங்களை வாபஸ் பெற வேண்டும் என்ற எங்களுடைய ஒரே கோரிக்கை, இந்தியாவில் உள்ள அனைத்து வழக்கறிஞர்களுடைய ஒரே கோரிக்கையாக, பொதுமக்களின் கோரிக்கையாக இந்த கோரிக்கை உள்ளது என்பதை மட்டும் தெளிவுபடுத்தி பத்திரிகையாளர்கள் அனைவருடைய ஒட்டுமொத்த குரலும் இதுதான் என்று எழுத வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி வணக்கம்.
யாருடைய இந்துத்துவ அமைப்புகளும் இந்த நாட்டை ஒரு குடையின் கீழ் பல்வேறு இனங்கள் வாழ்கிற, பல்வேறு மொழிகள் மொழியின மக்கள் வாழ்கிற இந்த நாட்டில் ஒரே நாடாக வேண்டும், ஒரே சட்டமாக வேண்டும் என்று அந்த அந்த காலத்திலே அறிஞர் அண்ணா சொன்னார், வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது என்று. அதை போல இந்தியையும் இந்தி கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் இந்த இந்த நாடு முழுவதும் கொண்டு வர வேண்டும் என்கிற பாரதிய ஜனதா கட்சியும் ஆர் எஸ் எஸ் அமைப்புகளும் போட்டு வைத்திருக்கிற திட்டத்தின் அடிப்படையில் அவசர அவசரமாக அரசியலமைப்பையே திருத்தக்கூடிய ஒரு தொலைநோக்கு பார்வையோடு அவர்களுடைய சதி திட்டத்தோடு முதல் கட்டமாக இந்த முப்பெரும் சட்டங்களை அறிமுகப்படுத்தி இருக்கிறார்கள். இந்த முப்பெரும் சட்டத்தை நாம் ஏன் எதிர்க்கிறோம், நிறுத்தி வைக்க கோருகிறோம் என்று கூறினார். முப்பெரும் சட்டங்களில் நாம் இரண்டு விதமாக மூன்று விதமாக அதை வேண்டாம் என்று.